அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. உங்கள் குழந்தைங்க வந்து அடிக்கடி பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டே இருக்கா, எதுக்கெடுத்தாலும் அழுகுதா, கோவப்படுதா, எடுத்தெறிஞ்சு பேசுதா, இடம் பொருள் தெரியாமல் அவமானப்படுத்துதா. இது எத்தனை அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து நாற்பது வயசு வரைக்குமே உங்களுக்கு அவர்கள் குழந்தைகள் தான், மகனோ மகளோ தான். இவங்க சிறு வயதில் பிடிவாதம் பிடிக்கிறாங்க, கோவப்படுறாங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது, ஆசையை கொடுத்தது, ஆர்வத்தை கொடுத்தது. அந்த குழந்தை வந்து ஒன்று வேணும்னு கேட்குறப்ப நீங்கள் கொடுக்காதப்ப அழுகிறது வந்து நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது, பெற்றோர்களாகிய நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. அதை அழுக வச்சு பார்க்கறக்காக சில விஷயங்கள் அவங்ககிட்டருந்து பிடுங்குவோம், இல்லை வாங்கிக்குவோம். அது அழுது கீழே விழுந்து புரண்டு அவ அழுது வேதனைப்படும். இது வந்து பெற்றோர்களுக்கு அந்த குழந்தை தூக்கி கொஞ்சி அரவணைச்சிக்குவாங்க, அந்த குழந்தை அழுகாச்சி விட்டுரும். இப்படியே பழக்கப்படுத்தின குழந்தையோட விளைவு இன்னைக்கு பெரியவன் ஆனதுக்கப்புறம், அதாவது ஒரு ninth, tenth, plus two, college இந்த மாதிரி சுச்சுவேஷன் வர்றப்ப அவங்க வந்து இதே பிடிவாதத்தில் ஆரம்பத்தில் எப்படி பழகுனாங்களோ அதே பிடிவாதத்தில் தான் இருப்பாங்க. அதில் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. அந்த செயல்பாடு தான் அவர்களிடத்தில் ஆரம்பத்தில் எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அவங்க வளர வளர இந்த பிரச்சனையும் வளர்ந்து கொண்டு வந்திருக்கும். அப்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் மொபைல் வேணும்னோ, இல்லை எனக்கு வாகனம் வேணும், டூ வீலர் வேணும்னோ அடம் பிடிப்பாங்க, சண்டை பிடிப்பாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க, மற்றவங்கள வச்சு கம்பேர் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட இருக்குது, நம்ம கசின்கிட்ட இருக்குது, பெரியம்மா பையன்கிட்ட இருக்குது, சித்தப்பா பையன்கிட்ட இருக்குது, என்னையே நம்ப மாட்டேங்கிறீங்க, எனக்கு ஏன் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க, நான் அப்படியெல்லாம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியாதா, இப்படியெல்லாம் பெற்றோர்கள்கிட்ட கெஞ்சி பார்ப்பாங்க, கொஞ்சி பார்ப்பாங்க, உண்ணாவிரதம் இருந்து பார்ப்பாங்க, சண்டை பிடிச்சி பார்ப்பாங்க, வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னா வெளியிலையும் கூட ஒரு சிலர் போயிடுவாங்க. இந்த மாதிரி செயல்பாட்டுக்கு வந்து தள்ளப்பட்டுறது அவங்களோட சிந்தனை, எண்ணம், செயல். அப்போது சிறு வயதிலேயே உங்கள் குழந்தைகளை முறைப்படுத்த வேண்டும். இதை தவறும் பட்சத்தில் ஆரம்ப காலத்தில் எப்படி ஒரு பிடிவாதம் பிடித்து நீங்கள் கொஞ்சம் அந்த குழந்தையை முறைப்ப செஞ்சீங்களோ அதே மாதிரி வாங்கி கொடுத்தாதான் அந்த மாணவனோ மாணவியோ தனக்கு இன்பம் அப்படிங்கிறதுக்குள்ளே போயிடுறாங்க. இப்போ ரீசண்டாக கூட ஒரு நியூஸ் வருது. அதாவது ஒரு மாணவன் கல்லூரி படிப்பை படிக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு, வா டூ வீலர் வாங்கி கொடுக்கலங்கிறக்காக தன்னைத்தானே பெட்ரோல் ஊற்றி தன்னைத்தானே அழித்து கொள்ள முயற்சி எடுத்துக்கிறாங்க. அப்போ இந்த பிடிவாதம் அப்படியாவது செஞ்சால் தனக்கு வாங்கி கொடுத்துருவாங்கன்னா. இன்னும் ஒரு சிலர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. இந்த அதாவது பயமுறுத்துகிறோங்கிற பேரில் இது செஞ்சால் எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்கங்கிற எண்ணத்தில் செயல்படுறாங்க.
சிறு வயதில் செஞ்ச பாதிப்பு எங்கே வந்து அவர்களை அவர்களே அவர்களே அழித்து கொள்ளும் நிலைக்கு இந்த பிடிவாத குணமானது தள்ளிவிட்டுருது. அப்போ பெற்றோர்கள் சிறு வயதிலேயே ஒரு குழந்தை ஐ ஒரு தேர்டு ஸ்டாண்டர்டு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டேஜ்லேயே அதிகமான பிடிவாதம் பிடிக்குது, சாப்பிடாம இருக்குது, தான் நினச்சது உடனே வாங்கணும்னு நினைக்கிது, பக்கத்தில் இருக்கிறவங்கள வச்சு கம்பேர் பண்ணி ஒரு பொருள் எனக்கு அதே மாதிரி வேணும்னு ரகளை பண்ணுது, இல்லை ட்ரெஸ்ஸாக இருந்தால் எனக்கு மற்றவங்க மாதிரி வேணும், எனக்கு பிடிச்ச மாதிரி வேணும், எனக்கு இது குத்துது பிடிக்காது இப்படின்னெல்லாம் ஆர்கியூமெண்ட் பண்ணுது. சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு, உணவுக்கு, டிஃபனுக்கு, லஞ்சுக்கு, ஃபுட்டுக்கு, அதாவது ஃப்ரூட்ஸுக்கு, வெஜிடபிள்ஸ்க்கு இப்படியெல்லாம் தனக்கு பிடிச்சது மட்டுமே செய்யுதுன்னா பின்னாடி உங்கள் பெற்றோர்களாகி உங்கள் முன்னாடியே அந்த குழந்தைகள் தன்னைத்தானே வருத்தி கொள்ளும், வேதனைப்படுத்தி கொள்ளும். அதை பார்த்து நீங்களும் வேதனைப்படுவது தான் இதுக்கு தீர்வாக இருக்கும். அப்போ பெற்றோர்கள் சிறு வயதிலேயே உங்கள் குழந்தைகளை முறைப்படுத்துங்கள், அதை தவிர தவிர்த்து விடாதீர்கள். இது பின்னாடி சரியாயிரும்னு நினச்சி எந்த காரணத்துலையும் அதை நகர்த்தி போடாதீங்க, ஒதுக்கி வைக்காதீங்க. பின்னாடி எந்த சூழலையும் சரியாகாது. ஏன்னா இதைத்தான் நம்மளுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னாங்க, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சின்ன வயசில் சரியாகாது, அப்படி எப்படி பெரிய வயசில் சரியாகும்? அப்போ அந்த காலங்கள் வந்து நீங்கள் வாழ்ந்த காலங்கள் வந்து ஒரு மீடியா இல்லை, ரேடியோ மட்டும்தான் இருந்தது, கேட்கறது மட்டும்தான் இருந்தது. இப்போ எல்லாமே கை அடக்கத்துக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த கெடுக்கக்கூடிய செயல்கள் நிறையா இருக்குது. அதை தவிர்த்துட்டு நீங்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் குழந்தைகளை அதிகமான பிடிவாதம் பிடிக்குதுன்னா அசால்ட்டாக இருக்காதீங்க. அதுக்கான நிபுணர்களிடத்தில், உளவியல் நிபுணர்களிடத்தில் அந்த குழந்தையை முறைப்படுத்தி கொண்டால் அந்த குழந்தையினுடைய டிஎன்ஏ மாறுபடும், வெற்றியடையும், வளர்ச்சி அடையும். இல்லைன்னா அந்த பிடிவாத குணத்தில் அந்த குழந்தை தன்னைத்தானே வருத்தி கொள்ளும், வேதனைப்படுத்திக் கொள்ளும். பெற்றோர்கள் இதை பார்த்து வேதனைப்பட வேண்டிய சூழல் தான் ஏற்படும். இந்த வழிகாட்டுதல் சிகிச்சை ஒரு தனி மனிதனுக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நல இவற்றில் எப்படி வெற்றியடைய வேண்டும் என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring ப்ரோக்ராம் இவர்களின் வளர்ச்சிக்கான வழிகாட்டுதலை கொடுப்பதற்காக MSK mentoring ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.